neck designs இப்போ எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி நீங்களே ஒரு 20-25 டிசைன் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த neck design எடுத்து போடலாம் அப்படின்னு சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போது ரவுண்ட் நெக் வரைகிறோம். இது ரவுண்ட் நெக்கு. இதுலேயே இப்படி வி மாதிரி கொடுத்தோம்னா இது ஒரு டிசைன். அதே போல் இது பானைக்கு. இதில் வி கொடுத்தோம்னா இது ஒரு டிசைன் ஆயிரும். பாருங்க, அடுத்து ஸ்டெப் நெக்கு. இப்போ இது ஸ்டெப் நெக்கு. அடுத்தது இன்னொரு நெக் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்டார் நெக். இது மாதிரி நெக்ஸு நீங்களாம் எல்லாம் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும் ஈஸியாக போடுறதுக்கு. அடுத்து பாட் நெக்கு. இது பாட் நெக்கு. அடுத்தது இன்னொரு டிசைன் நெக்கு. இந்த மாதிரி. அடுத்தது பாருங்க, இது மாதிரி ஒரு neck டிசைனு. இது மாதிரி ஒரு டிசைனு. இப்போது இது மாதிரி ஒரு 10 டிசைனு எவ்வளோ உங்களுக்கு க்ரியேட்டிவாக உங்களால் எவ்வளோ வரைய முடியுமோ அது மாதிரி வரைஞ்சி நம்ம முன்னால் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் இன்னும் நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம். இது போல் நிறைய பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.